cerebral atrophy, அதாவது மூளை சுருக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ஏஜ்டு பர்சன்ஸுக்கு எபோவ் 70 80 இந்த மாதிரி வரவங்களுக்கு காமனாக இருந்துகிட்டு இருக்க ஒரு பிரச்சனை. இதனால் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா கை கால் நடுக்கம், ஒழுங்காக பேலன்ஸ் பண்ணி நடக்க முடியாது, அளவுக்கு அதிகமான ஞாபகம் மறதி, அவங்களுக்கு ஒரு கோரிலேட் பண்ணி நார்மலாகவே இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை ஏஜ் தான் வந்துட்டு இருந்தது. சமீப காலமாக 30 வயசு 40 வயசு இந்த மாதிரி யங் ஸ்டேஜ்லேயே வருது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் சொல்லக்கூடிய கழுத்தில் வரக்கூடிய எலும்பு தேவாக இருக்கட்டும், இல்லை டிஸ்க் ப்ராப்ளமாக இருக்கட்டும், இதையெல்லாம் கண்டுக்கிடாமல் விடுறது தான். ஸோ இதனால் எப்படி இந்த பிரச்சனை வருது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருக்குமே அளவுக்கு அதிகமாக படுத்திருந்து செல்ஃபோன் பார்க்குறவங்க, சிஸ்டம் ஒர்க் பண்ணுறவங்க, தலையில் ஏதாவது ரொம்ப வெயிட்டு தூக்குறவங்க, இல்லை தலையில் ஏதாவது அன்எக்ஸ்பெக்டடாக நமக்கு தட்டிடலாம், நிலையில் அந்த மாதிரி ஏதாவது தட்டி பிரச்சனை வந்தால் என்ன ஆகும்னா நமக்கு கழுத்தில் உள்ள டிஸ்க்கு ஏதாவது மொத்தம் 7 எலும்பு இருக்குன்னா அந்த டிஸ்கில் உள்ளது நரம்பு அழுத்தலாம். நமக்கு கழுத்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. மூளையிலேருந்து வரக்கூடிய நரம்பு எல்லாமே கழுத்து வழியாக தான் நமக்கு கீழே தண்டுவடம் ஃபுல்லாக அந்த நியூரான்ஸ் எல்லாம் வெளியே போகுது. இந்த மாதிரி பிரித்து பிரித்து நமக்கு பிரேக்கியல் பிளெக்சஸ் இந்த மாதிரி ஒவ்வொரு நரம்பு இதுவுமே இந்த கழுத்தில் இருக்குது. இதை தாண்டி மூளைக்கு ரத்த ஓட்டமே நம்ம அந்த கழுத்து வழியாக உள்ள இந்த வெர்டிப்ரா வழியாக தான் போயாகும். ஸோ இந்த கரோட்டிட் ஆர்டரிலேயோ இதுலேயோ ஏதாவது ஒரு இடத்துல இந்த அலைன்மெண்ட் பண்ணும்போது அங்கே ரத்த ஓட்டம் ப்ராப்பராக நடக்காது. இதனால் என்ன ஆகுது, தேவையான ரத்த ஓட்டம் இல்லாமல் மூளை கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்குது. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், கழுத்து வலி இருக்கவங்க எல்லாம் சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. தலை சுற்று ஓவராக இருக்கவங்க வெட்டின்னு ஒரு டேப்லெட்டை போட்டு கன்டினியூ பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்படி 3 வருஷம் 5 வருஷம் அந்த மாதிரி கண்டினியூஸாக அதை கண்டுடாமல் விட்டுறவங்களுக்கு மூளை சுருக்கம் இப்போ காமனாக இருக்குது. ஸோ இதனால் நமக்கு நிற்க முடியாத அளவுக்கு உள்ள பிரச்சனையாக கொண்டு போய் அதுக்கப்புறம் நம்ம அதை எப்படி சரி பண்ணலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடியே இந்த கழுத்து வலியை சிம்பிளாக நம்ம சரி பண்ணிக்கணும். சித்தாலயம் ஆகட்டும் வர்மாவாகட்டும் ஈஸியாக நம்ம சரி பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு பிரச்சனையை தான் நம்ம காம்ப்ளிகேட் பண்ணி வைக்கிறோம். ஸோ இதை நிறைய பேர் என்ன நினச்சிக்குவாங்கன்னா, என்னதோ ஒரு சாதாரண கழுத்து வலியை டாக்டர் வந்து பயம் காட்டுறாரு அப்படின்னு. இதில் பயம் காட்டுறது இல்லை. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த cerebral atrophy வந்து அவங்களோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 3 to 5 இயர்ஸுக்கு முன்னாடி அவங்களுக்கு இந்த கழுத்தில் ப்ராப்ளம் இருந்திருக்கும். அப்போவுமே அவங்க ப்ராப்பராக ஒரு மெடிக்கேஷனோ இல்லை அதுக்கான ட்ரீட்மெண்ட்டோ எடுத்திருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய நர்வ் ப்ராப்ளம் வரதை அவங்க ஈஸியாக தடுத்துடலாம். அதனால தான் உங்களுக்கும் கழுத்து வலியோ ஏதோ இருந்தது அப்படின்னா முதல்ல எல்லாத்துக்கும் எடுத்தோன்னே பெரிய ட்ரீட்மெண்ட் தேவைப்படாது. உங்களுக்கு கழுத்தில் ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னா இன்றைக்கி யூடியூப் எடுத்துக்கிட்டால் கூட உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் இருக்குது, அதெல்லாம் பண்ணி பார்க்கலாம். இல்லை ப்ரொஃபஷனலாக ஒரு மருத்துவரை நீங்கள் பார்க்கும்போது அவங்க கைட் பண்ணி கொடுப்பாங்க.
ஸோ அதிலே அது சரியாகலை அப்படின்னா உங்களுக்கு எம்ஆர்ஐயோ ஏதோ ரூல் அவுட் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்க் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னால் வர்மா ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்து அந்த டிஸ்கை பழைய நிலைமை கொண்டு வந்து அலைன்மெண்ட்டை ப்ராப்பராக வச்சிடணும். மூளை சுருக்கம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. அது திரும்ப ரிவர்ஸ் பண்ணி நார்மல் லெவலுக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் அது வராமல் தடுக்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா மூளை சுருக்கம் எப்படி வருதுன்னா நெக்ரோசிஸ் நிறைய அது பிளட் சப்ளை இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி அதில் நிறைய நியூரான்ஸ் வந்து டெட் ஆகிருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம திரும்ப பழைய நிலைமை கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த டைமில் கழுத்தும் ரொம்பவே டேமேஜ் ஆகிருக்கும். ஸோ ஆரம்பத்தில் இதை ப்ராப்பராக சரி பண்ணுறது அப்படிங்கிறது கழுத்து வலியும் ஈஸியாக சரி பண்ணி அந்த டிஸ்கையும் பழைய நிலைமை கொண்டு வந்து அலைன்மெண்ட் சரி பண்ணிடலாம், மூளையும் பாதுகாத்துடலாம். அதனால தான் எப்பவுமே சொல்கிறது, முதல்ல இனிஷியலாக அது இருக்கும்போதே ப்ராப்பராக பார்த்துட்டோம் அப்படின்னா பெரிய பிரச்சனையை நம்ம ஈஸியாக தவிர்த்துடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி உள்ள பெரிய பிரச்சனைக்கு ஆளாக வேண்டி இருக்கும்.